அவருக்காண்டி என்னோட உயிரை கூட விட தயாராக இருக்கேன். இப்போதைக்கு இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, அவர் இன்னமும் உறுதியாக இருக்கணும். அடுத்தவர்கள் எத்தனையோ பேர் எத்தனை கட்சிகள் பல விதமாக சொல்லட்டும், என் மனசை திடமாக வச்சு 26 தேர்தலுக்கு தகுந்த வேலைகளை நல்லா பார்க்கணும்.
தி லெஜண்ட் நியூ சரவணா ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
கண்டிப்பாக நம்ம விஜயண்ணனோட கொடியை கொண்டு போய் லடாக்கில் கண்டிப்பாக நிலைநாட்டணும். அந்த நீங்கள் எல்லாம் வைரலான வீடியோ பார்த்துருப்பீங்க, மரத்தில் கொடி இருந்துச்சு. அது முதல் முதலியாக மே 2ஆம் தேதி அந்த கொடியை வந்து நான் நட்டேன். டிவிக்கே நான் வந்து அவரோட என்னோட உயிரான ரசிகர். ஸ்டார்டிங்லேருந்து நான் ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்து அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் எப்போ அரசியலுக்கு வருவார்னு ஒரு எதிர்பார்ப்போடு இருந்தேன். நான் நடந்தால் ஒரு தமிழகத்தில் அடுத்த ஜெனரேஷன் 2026 ஒரு அரசியல் மாற்றத்தை கண்டிப்பாக உருவாக்கலாம்னு சொல்லிட்டு
ஒரு நாளைக்கு மொத்தம் எத்தனை கிலோமீட்டர்னா?
ஒரு நாளைக்கு நான் ஒரு டார்கெட் வச்சுருக்கேன், 55 கிலோமீட்டர் நார்மல். காலையில் நான் 5 மணிக்கு ஆரம்பித்தேன்னா 2-3 மணி நேரத்தில் நான் வந்து கரெக்டாக 25 கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணுவேன். இது வரைக்கும் இந்த நடைப்பயணத்தில் டோட்டலாக 5 ஷூ மாற்றிருக்கேன். இது 6வது ஷூ. இந்த ஷூவோட நிலைமையும் உங்கள்கிட்ட காமிக்க சங்கடமாக இருக்குது. நம்ம விஜய் அண்ணன் வந்து தமிழ்நாட்டோட சிஎம் இல்லை, நீங்கள் நினைக்கிறாப்புல அவர் சிஎம் மட்டுமே இல்லை. நான் அவர் டெல்லிக்கு போவார், கண்டிப்பாக சிஎம்ஐ இருந்து பிரைம் மினிஸ்டரை கண்டிப்பாக ஆவார். தின்சுக்கியால் என்னோடய மொபைல் தொலைஞ்சு போச்சு, நாய்கள் துரத்தல் ஏகப்பட்டது, பல ஆயிரக்கணக்கான கொசு கடி, எல்லாத்தையும் பொருட்படுத்தாது. கிட்டத்தட்ட 300 இடங்களுக்கு மேலே நான் தங்கியிருக்கேன். கடற்கரை ஓரம், கோயில், மருத்துவமனை, அலுவலகங்கள், அரசு அலுவலகங்கள், அந்த மாதிரி தங்கி வந்திருக்கேன். விஜய் அண்ணனுக்காண்டி இதை விட 15,000 கிலோமீட்டர் 20,000 கிலோமீட்டர் பண்ணுறதுக்கு தயார்.
எப்படி லீவு கொடுத்தாங்க 8 மாதத்துக்கு?
லீவு எனக்கு எக்ஸ்டென்ஷன் பண்ணேன், கிடைக்கல, வேலையை விட்டுட்டேன். நான் ஆக்டர் விஜய்னு சொன்னேன்னா அவர் ஃபோட்டோவை பார்த்து எல்லா பேருமே தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த சைடில் நான் ஃபோட்டோ வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதை பார்த்தோன்னா இவரோட படத்தை நான் எத்தனையோட பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டாங்க. அவர் முகத்துக்காண்டி எனக்கு சாப்பாடு போட்டாங்க, 3 நேரம் சாப்பாடு போட்டாங்க. என்னோட ஸ்டேட் பேங்கில் எனக்கு அடிக்கடி மெசேஜ் வரும், லோன் கட்டலை கட்டலைன்னு. அந்த ஒரு ப்ரெஷர் வேறு இருக்குது, வீட்டில் ப்ரெஷர் இருக்குது, எல்லா விதமான ப்ரெஷரும் கஷ்டங்கள் இருக்குது, எல்லாத்துக்கும் கஷ்டம் இருக்குது. ஆனால் இந்த கொடியை வந்து நான் லடாக்கில் நட்ட பிறகு நான் ஹனுமான் எப்படி ராமரை வந்து மனசுக்குள்ளே வச்சுருந்தாரோ அதே மாட்ட நான் அண்ணனை என்னோட மனசால் அவரை உண்மையிலே விரும்பி இந்த செயலை பண்ணுறதுனால எனக்கு ஒருபோதும் சைக்கிள்லையோ ட்ரெயின்லேயோ பஸ்ஸுலேயோ ஸ்கூட்டர்லேயோ போகிறதுக்கு.
திடீர்னு இப்போ நீங்கள் நடந்து போயிட்டுருக்கீங்க, எப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குன்ட்டு ஒரு 2 கிலோமீட்டருக்காவது பைக்கில் போயிடலாம் அப்படிங்கிற ஏதாவது ஒரு எண்ணம் வந்திருக்கா?
இந்த நடைப்பயணம் வந்து நம்ம தளபதி விஜய் அண்ணா வந்து ஒரு புது கொடியை உருவாக்குனார். அந்த கொடி வந்து நம்மளுக்கு மட்டும்தான், தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும்தான் தெரியும். இப்போ இந்தியாவில் எத்தனை தமிழர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த கொடியை கொண்டு போய் காமிக்கணும், அண்ணாவோட வளர்ச்சியை மறுபடிக்கும் இதாக்கணும், அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு நம்ம ஒரு உறுதுணையாக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த பயணத்தை மேற்கொண்டேன்.
அக்டோபர் 5 முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்போது மிக பிரம்மாண்டமாக கீழ்கத்தலையில். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்
அண்ணா. கன்னியாகுமரி டு லடாக் வரைக்கும், திரும்பவும் லடாக்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும், எதற்காக நான் அந்த நடைப்பயணம்?
இந்த நடைப்பயணம் வந்து நம்ம தளபதி விஜய் அண்ணா வந்து ஒரு புது கொடியை உருவாக்குனார். அந்த கொடி வந்து நம்மளுக்கு மட்டும்தான், தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும்தான் தெரியும். இப்போ இந்தியாவில் எத்தனை தமிழர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த கொடியை கொண்டு போய் காமிக்கணும், அண்ணாவோட வளர்ச்சியை மறுபடிக்கும் இதாக்கணும், அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு நம்ம ஒரு உறுதுணையாக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த பயணத்தை மேற்கொண்டேன். இந்த பயணம் வந்து கொடி அபிஷேக வாக். அப்போனா நான் ஒரு 1600 கோயிலுக்கு மேலே தங்கி இருந்திருக்கேன். மற்றபடி இங்கேருந்து கன்னியாகுமரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கேரளா, மும்பை, அப்படியே ராஜஸ்தான்லேருந்து உள்ளே போய் சத்தீஸ்கர் போய், அப்படி சத்தீஸ்கர் இல்லை, இந்த பார்டர் லைனை டச் பண்ணி டச் பண்ணி அப்படியே ஹிமாச்சல் போய் ஹிமாச்சல்லேருந்து லடாக் போயிருக்கேன். லடாக் போகும் வரைக்கும் எனக்கு ஒன்றுமே தெரியலை. நான் வந்து இராணுவத்தில் இருக்கேன். இராணுவத்துலேருந்து ஏற்கனவே அனுபவம் இருக்குது, மலை ஏறின அனுபவம் இருக்குது. மற்றபடி நான் ஒரு நார்மலாக நினச்சேன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. மாதங்கள் கடக்க கடக்க என்னோடய யூனிட்லையும் லீவ் கொடுக்கல. மற்றபடி அதையும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு நிறையா ப்ரெஷர் வேறு இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம விஜயண்ணனோட கொடியை கொண்டு போய் லடாக்கில் கண்டிப்பாக நிலைநாட்டணும். அந்த நீங்கள் எல்லாம் வைரலான வீடியோ பார்த்துருப்பீங்க, மரத்தில் கொடி இருந்துச்சு.
ஒரு கொடி.
அது முதல் முதலையாக மே 2ஆம் தேதி அந்த கொடியை வந்து நான் நட்டேன்.
எதுக்கு நான் குறிப்பாக டிவிகே அந்த விஜய் மேலே ஏன் அவ்வளோ கிரேஸ்?
டிவிக்கே நான் வந்து அவரோட என்னோட உயிரான ரசிகர். ஸ்டார்டிங்லேருந்து நான் ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்து அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் எப்போ அரசியலுக்கு வருவார்னு ஒரு எதிர்பார்ப்போடு இருந்தேன் நான். எத்தனையோ அரசியல் கட்சிகள் வந்து நடிகர்கள் வந்து கட்சி உருவாக்குனாங்க. ஆனால் இவர் ஏன் வரமாட்டுறாரு, வந்தால் ஏதாவது நல்லது பண்ணுவாருன்னு சொல்லிட்டு எனக்கு பல மனசுக்குள்ளே ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஆனால் வந்துட்டார். வந்த பிறகு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அவரோட கொடியை நம்ம வந்து எடுத்து ஒரு வாக் பண்ணணும், 12,000 கிலோமீட்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு வெறித்தனமான ஒரு இது இருந்துச்சு. அதனால் பல கஷ்டங்கள் அனுபவித்தேன். பனி பிரசது
ஃபஸ்ட்டு எப்படி நான் தோணுச்சு நடந்து போகலாம், அந்த ஐடியா எப்படி வந்துச்சு?
ஐடியா வந்து நான் ஏற்கனவே பேக்வேர்டு பிளேயரு. 1000 கிலோமீட்டர், 2800 கிலோமீட்டர் ராமேஸ்வரத்துலேருந்து உத்தரப்பிரதேசம் வரைக்கும் நடந்திருக்கேன். இது வந்து நடக்கிறது எனக்கு புதியது இல்லை, பழையது தான். ஆனால் இந்த வாக்கு என்பது நான் நடந்தால் ஒரு தமிழகத்தில் அடுத்த ஜெனரேஷன் 2026 ஒரு அரசியல் மாற்றத்தை கண்டிப்பாக உருவாக்கலாம்னு சொல்லிட்டு என் மனதுக்குள்ளே தோணியது. மற்றபடி என்னோட நண்பர்களும் சப்போர்ட் பண்ணாங்க. அதனால அது மாற்றத்தை விரும்பணும். இந்த தமிழகம் ஒரு தடவை மாற்றம் ஆகணும். விஜயண்ணா வந்த பிறகு தான் அவர் இந்த தமிழகம் மாற்றம் ஏற்படும். மீனவர்களும் சரி, மற்றபடி நார்மல் மக்களும் சரி, எல்லா பேருமே இப்போதைக்கு கஷ்டப்படுறாங்க. உங்களுக்கே நல்லா தெரியும். ஆனால் இந்த ஒரு மாற்றம் ஆன பிறகு அனைவரும் சந்தோஷப்படுவாங்க. கீழடி அகழ்வாராய்ச்சி அவர் வந்து சிஎம் ஆன பிறகு அந்த அகழ்வாராய்ச்சியை மேன்மைப்படுத்த நான் ஒரு கடிதமோ இல்லாட்டினா அவரை நேரடியாக சந்திப்பேன். அதை வந்து செஞ்சு கொடுத்தாருன்னா மறுபடிக்கும் 14,000 கிலோமீட்டர் என்னோடய சர்வீஸ் இன்னும் 4 வருஷத்தில் முடிஞ்சிடும். முடிஞ்ச பிறகு அவருக்காண்டியே சிங்கப்பூரில் போய் 14,000 கிலோமீட்டர் வாக் பண்ணலாம்னு இருக்கேன். அவருக்காண்டி என்னோடய உயிரை கூட விட தயாராக இருக்கேன். இப்போதைக்கு இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, இருந்தாலும் இந்த வாக்கை நம்ம எடுத்து போயாச்சு, கொடி வாக்கு. இதை வந்து இப்போ எத்தனையோ இடையூறுகள் இருக்குது. கர்நாடகாவிலாம் ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஆச்சு. தின்சுக்கியால் என்னோடய மொபைல் தொலைஞ்சு போச்சு, நாய்கள் துரத்தல் ஏகப்பட்டது, பல ஆயிரக்கணக்கான கொசு கடி, எல்லாத்தையும் பொருட்படுத்தாது. கிட்டத்தட்ட 300 இடங்களுக்கு மேலே நான் தங்கியிருக்கேன். கடற்கரை ஓரம், கோயில், மருத்துவமனை, அலுவலகங்கள், அரசு அலுவலகங்கள், அந்த மாதிரி தங்கி வந்திருக்கேன். சாப்பாடு வந்து தமிழ் மக்களே எனக்கு நிறைய உதவி பண்ணாங்க. இப்போ நான் இந்த நடைபயணத்து மூலம் நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, தமிழ் மக்கள் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் பரவி இருக்காங்க. இப்போ பர்மா தமிழர்கள்னு சொல்லிட்டு மோரை மணிப்பூரில் இருக்காங்க, 2000 குடும்பங்கள் இருக்காங்க. அதுக்கப்புறம் சண்டிகரில் வந்து ஏகப்பட்ட மக்கள் என்னட்ட ஒரு குறை சொன்னாங்க, நான் எப்பயுமே ஓட்டு போடுறதே இல்லை அப்படின்னு. நான் ஒரு வித்தியாசமாக பார்த்தேன், ஏன் ஓட்டு போடுறதில்லை அப்படின்னு. எப்பா ஓட்டு போடுறதா இருந்தால் ஒரு 4 நாள் ட்ரெயின் பயணம் நான் போகணும், ஓட்டு போடுறதுக்கு ஒரு நாள் வேஸ்ட் ஆயிரும், அதுக்கப்புறம் ஒரு நாள் நான் கிளம்புறதுக்கு வேஸ்ட் ஆயிரும், 4 நாள் மறுபடிக்கும் ட்ரெயின் பயணம், 10 நாள் நான் டீ கடை நடத்துகிறேன், நான் 10 நாள் சம்பளத்தை விட்டுட்டு நான் எப்படி இது பண்ண முடியும்? அந்த மாதிரி ரொம்ப ஃபீலிங்காக சொன்னாங்க. ஆனால் இந்த தடவை சொன்னாங்க, ஆட்சி மாறும், கண்டிப்பாக நாங்கள் விஜயண்ணா வந்தால் டிவிகேக்கு கண்டிப்பாக ஓட்டு போடுறதுக்கு நாங்கள் வருவோம் அப்படின்னு தெளிவாக சொன்னாங்க. அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ஒரு நாளைக்கு மொத்தம் எத்தனை கிலோமீட்டர்னா
ஒரு நாளைக்கு நான் ஒரு டார்கெட் வச்சுருக்கேன், 55 கிலோமீட்டர் நார்மல்.
நடக்கணும்?
காலையில் நான் 5 மணிக்கு ஆரம்பித்தேன்னா 2-3 மணி நேரத்தில் நான் வந்து கரெக்டாக 25 கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் பிரேக் எடுப்பேன். அந்த மாதிரி ஒரு வரையறு வச்சுருந்தேன், இத்தனை கிலோமீட்டர் கண்டிப்பாக போகணும் அப்படின்னு.
மழை காலம் பனிக்காலம் நான் போனது. மழை சமயங்களில் வந்து ஒரு 10 கிலோமீட்டர் கம்மியாகும், இல்லாட்டினா 15 கிலோமீட்டர் கம்மியாகும். அடுத்து மழை இல்லாத சமயத்தில் அதை கூட்டிடுவேன், ஈக்குவல் பண்ணிடுவேன். இப்போ நான் வந்து மே 3 மே 2ஆம் தேதி போனேன். அப்படியே வரையில் வரையில் அந்த கால்குலேஷன் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு 50 இருந்தால் அடுத்த நாள் வந்து 60 நடப்பேன். அப்போ தான் என்னால் கணக்கு பண்ண முடியும். நான் சீக்கிரமாகவே மறந்துடுவேன். இருந்தாலும் இது எனக்கு ஒரு நல்ல ஒரு இதாக இருந்துச்சு.
மொத்தம் எத்தனை கிலோமீட்டர்னா?
மொத்தம் வந்து இன்றைக்கி சென்னைக்கு வந்தடைஞ்சதுலேருந்து 10,015 கிலோமீட்டர் இது வரைக்கும் நடந்திருக்கேன்.
இன்னும் 600 கிலோமீட்டர் போக வேண்டியிருக்கு.
இன்னும் 600 இல்லை 900 கிலோமீட்டர் இன்னும் போக வேண்டியிருக்கு.
இது முதல்லயே சொல்கிறதுப்பே 10,000 கிலோமீட்டருக்கு மேலே அப்படிங்கிறது நீங்கள் பிளான் ஆரம்பிக்கும் போதே ஒரு பயம் இல்லையா உங்களுக்கு?
பயம் என்ன, கண்டிப்பாக முடியும்.
முடியுமா அப்படிங்கிற நம்பிக்கை இருந்துச்சா?
நம்ம தமிழர்கள் பண்ணலைன்னு யார் பண்ணுவா? உலகத்தில் யார் பண்ண முடியும்? தமிழ் மக்களோட பழைய ரத்தத்தை சேர்ந்தவங்க நம்மலாம். நம்ம பண்ணலைன்னா யார் பண்ண முடியும்? கண்டிப்பாக பண்ண முடியும். விஜய் அண்ணனுக்காண்டி இதை விட 15,000 கிலோமீட்டர் 20,000 கிலோமீட்டர் பண்ணுறதுக்கு தயார். அதை அதில் எந்த மாற்றமும் இல்லை.
இதில் ரெஸ்ட்லாம் எப்போ நான் எப்படி தங்குறது?
ரேஷன் தங்குறது எப்படின்னா, இங்கே இவ்வளோ தூரம் வந்தாச்சு, இந்த நக்கிலேயே ஏதாவது கவர்மெண்ட்டு ப்ராப்பர்ட்டி ஜமீன் ஏதாவது பார்ப்பேன். அப்படி இல்லாட்டினா கோயில் பார்ப்பேன். இது வரைக்கும் இந்த டிவிகே கொடி, நம்மளோட கொடி வந்து 260 பெரிய பெரிய பிரசித்தி பெற்ற மந்திர் கோயில் இருக்குல்ல, கோயிலோட தீர்த்தமும் திருநீர் பிரசாதம் எல்லாமே சாப்பிட்டு வந்திருக்கேன். நான் இந்த கோயிலில் தங்குனதுனால நம்ம டிவிகே கட்சியோட கொடி பயங்கரமாக வலுவடைஞ்சிருக்கு. கமக்கியா மந்திர் கோயில், அதுக்கப்புறம் அந்த மாதிரி பெரிய பெரிய ரோட்டு ஓரங்களில் உள்ள பிரசித்தி பெற்ற மந்திர் கோயிலில் ஃபுல்லாக நான் உட்காருவேன், ரெஸ்ட் எடுப்பேன். அதுக்கப்புறம் நான் தீர்த்தம் திருநீர் பிரசாதம் எடுத்துகிட்டு நான் போகிறது வழக்கம்.
இப்போ நீங்கள் ஒரு 10,000 கிலோமீட்டர் இந்தியா ஃபுல்லாக சுற்றுனதுக்கு தமிழ்நாட்டில் மட்டுமே ஒவ்வொரு கிராமங்களுக்கும் ஒவ்வொரு தொகுதிகளுக்கும் போய் இதை ஒரு பெரிய விழிப்புணர்வாக பண்ணால் நமக்கு ஓட் பேங்கிங் அதிகமாக இருக்கும்ல, அதை ஏன் பண்ணல?
ஓட் பேங்கிங்ன்றது என்னோட குறிக்கோள் வந்து இந்த கொடிக்கு வந்து லடாக்கில் முதன்மையாக நடணும். எனக்கு ஒரு நீண்ட நாள் ஆசை, அதை நான் நிறைவு பட்டுட்டேன். இது வந்து கிராமம் கிராமமாக விழிப்புணர்வு பண்ணலாம். ஆனால் இது வரைக்கும் நீங்கள் இரண்டாவது மாநாடெலாம் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ கூட்டம் வந்துச்சு உங்களுக்கே தெரியும். விழிப்புணர்வு தேவையில்லை, இளைஞர்கள் ஏற்கனவே விழிப்புணர்வு ஆயிட்டாங்க. அதனால் கண்டிப்பாக விஜயனு 2026 கண்டிப்பாக வருவார்.
உங்கள் ஃபேமிலி எப்படின்னா?
எங்கள் ஃபேமிலி வந்து எனக்கு 3 அண்ணன், ஒரு தங்கச்சி. 2 பேர் ஆர்மியிலேருந்து ரிட்டையர்மெண்ட் ஒரு அண்ணன் ஆகிட்டார். ஒரு அண்ணன் சர்வீஸில் இருக்கார், நானும் சர்வீஸில் இருக்கேன். இன்னொரு அண்ணன் சிங்கப்பூரில் இருக்கார். தங்கச்சி வீட்டுக்காரர் போலீஸாக இருக்காங்க. செட்டில்மெண்ட்டு.
கல்யாணம்.
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, 2 குழந்தைகள் இருக்காங்க எனக்கு.
வீட்டில் பல பிரச்சனைகள் ஆச்சு.
இல்லை, சொல்லுங்க.
பயங்கர பைசா வந்து எனக்கு 7 மாதமாக பைசா வரல.
ம்.
எனக்குமே ஒரு நேரம் நினைப்பேன் நான், விட்டுருவோமா, ஆஹா எடுத்ததை. ஒரு காலத்தில் பாண்டிய மன்னன் போய் இமயமலையில் கொடியை நட்டுட்டு திரும்பி வந்தார். அந்த எனது மனதுக்குள்ளே அடிக்கடி வரும், நம்ம இந்த கொடியை நினச்சிட்டோம், கண்டிப்பாக லடாக்கில் வந்து அதை நிலைநாட்டணும்னு நிலைநாட்டிகிட்டே நான் வந்துட்டேன்.
எப்படி லீவு கொடுத்தாங்க 8 மாதத்துக்கு?
லீவு எனக்கு எக்ஸ்டென்ஷன் பண்ணேன், கிடைக்கல, வேலையை விட்டுட்டேன் நான்.
ஆ.
மறுபடிக்கும் நான் போகணும்னா பனிஷ்மெண்ட்டு இல்லாட்டினா பயங்கர இன்னல்களுக்கு அப்புறம் தான் எனக்கு வேலை கிடைக்கும். அது எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் 2026 அண்ணனை வந்து சீட்டில் ஏற்றணும், சிஎம் ஆக்கணும், அந்த ஒரே ஒரு எண்ணத்தோடு நான் இந்த பயணத்தை ரொம்ப இதாக பண்ணிக்கிறேன். நான்
ஓகேண்ணா, இப்போ இவ்வளோ ஃபேமிலி பிரச்சனைகள் இருக்குது, வேலை பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் தாண்டி இந்த விஷயம் பண்ணி தான் ஆகணும்னு நினைக்கிறீங்களா?
பண்ணித்தான் ஆகணும்னா இப்போ நார்மலாக இருக்கவங்க இந்த விஷயத்தை ஒரு ரெக்கார்டு மாட்ட பண்ணலாம். ஆனால் நான் ரெக்கார்டு மாட்ட பண்ணலை. ஏன்னா நான் ஒரு பக்தன், அவரோட பக்தன். சில பேர் கோயிலுக்கு வந்து திருவண்ணாமலையெல்லாம் 14 கிலோமீட்டர் நடந்து வருவாங்க. அவங்க என்ன ஒரு இது மாட்ட பண்ணலையில, அவங்களோட ஒரு மன திருப்திக்காண்டி பண்ணாங்க. அதே மாட்ட தான் நானும் இந்த கொடியை இத்தனாயிரம் கிலோமீட்டர் எடுத்து போனதோட நோக்கம், நான் அவரோட பக்தர்.
இப்போ ஒரு படித்தவர், ஒரு பெரிய ஆர்மி ஆஃபீஸர் அப்படிங்கிறப்ப இப்படி நம்ம ஒரு பக்தன், ஒருத்தரோட நான் ரசிகன், அவருக்காக நான் இதை பண்ணுறேன் அப்படிங்கிறப்ப அது ஒரு கிட்டத்தட்ட மக்கள் பார்வைக்கு என்னடா இது முட்டாள்தனமாக இல்லையான்னு கேள்வி கேட்க மாட்டாங்களா?
இருக்கலாம், கண்டிப்பாக இருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டோட நிலை மாறுமே. நான் உங்களுக்கு தெரியும், எத்தனையோ இடங்களுக்கு நான் போய் தமிழ் மக்களை சந்தித்து வந்திருக்கேன். என்னால் ஒரு 4000 ஓட்டு விஜய் அண்ணாக்கு வந்திருக்குன்னா எனக்கு ஒரு பெருமை தானே.
இதுதான் பண்ணணும்னு அவசியம் இருக்கா? இதுக்கு பதிலாக வேறு ஏதாவது பண்ணியிருக்கலாம்ல.
பண்ணுறதுக்கு ஏகப்பட்டது இருக்குது. இருந்தாலும் இந்த நடை பயணம்ன்றது வந்து எல்லா மக்களுமே என்ன தான் உற்று நோக்குவாங்க. இப்போ எடுத்துக்காட்டாக நான் ஒரு ரோட்டில் நடந்து போகிறேன், டிவிகே கொடி இவ்வளோ துணிச்சலாக நடந்து போகிறான், எதிர் ஆட்சி வேறு, இருந்தாலும் நான் பண்ணிக்கிறக்கேன்ல, அதனாலேயே சில பேரோட மனம் கல்லாகுது. கண்டிப்பாக தம்பிக்காவது சப்போர்ட் பண்ணணும், அண்ணனை எப்படியும் ஜெயிக்க வைக்கணும்.
இந்த நடைப்பயணத்தில் ஒரு இவ்வளோ ஒரு பெரிய பாராட்டு எனக்கு கிடச்சதுன்னா அது என்ன? ஒரு பெரிய வழி, இவங்க இப்படி சொல்லிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரினா என்னன்னா அது?
நிறைய பேர் பலவிதமாக சொன்னாங்க, நீ ஏன் இராணுவத்தில் இருந்து இப்படி நடக்கணும் ஏன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஒரு பெருமையாக இருக்குது, அவரோட கொடியை இவ்வளவு இமயமலை, நீங்கள் வைரலான வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. லடாக்கில் வந்து ஃபஸ்ட்டு கொடியை நான் தான் நட்டேன். அதுக்கப்புறம் வந்து எத்தனையோ தமிழ்காரங்க பைக் ரேஸ் அங்கே கண்டிப்பாக போவாங்க. லடாக்கு நிறையா தமிழர்களை நான் பார்த்துருக்கேன். கன்னியாகுமரியிலேருந்து போவாங்க, கல்கத்தாவிலேருந்து போயிருக்காங்க. அவங்க எல்லாமே அந்த கொடியை ரொம்ப பூரிப்பு அடைகிறாங்க பார்த்து.
அந்த கொடியை செட்டிங் வந்து எப்படி பண்ணேன்னா, பிளாஸ்டிக் பேப்பரில் லேமினேஷன் பண்ணி, ஏன்னா சாதாரண கொடி எதுவுன்னா அது அவ்வளோ தெரியாது, அதை லேமினேஷன் மட்டும் பண்ணி அப்படியே கிளிப் பண்ணியிருந்தேன். அதில் இன்னுமே அது நல்லா தெரியுது. ஏகப்பட்ட பேர் ஃபோட்டோ எடுக்கிறாங்க நிறைய. அது கொஞ்சம் எனக்கு சந்தோஷமாக இருக்குது.
ஓகேண்ணா, இப்போ உங்களுக்கு ஒரு பெருமையாக இருக்குது, எல்லாம் கரெக்டாக இருக்குது. இதை விஜய் ரசிப்பார்னு நினைக்கிறீங்களா?
அவர் ரசிக்கிறாரோ ரசிக்கலையோ தெரியலை, ஆனால் 2026 அரியணை அவர் ஏறணும்.
ம்.
அதுக்காண்டி நான் உழைப்பேன், உழைச்சிக்கிட்டே இருப்பேன். இன்னமும் ஏறும் வரைக்கும் உழைப்பேன்.
ம். இப்போ ஒரு பார்வைக்கு இப்போ எதிர்கட்சிகள்லாம் சொல்கிறாங்கல்ல, இந்த மாநாடு நடந்தப்போ தாவி விடுறதா இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு குரங்குகள் கூட்டம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படிங்கிறப்ப அதையும் முன்னுதாரணமாக இங்கே பாருங்கள், யாராவது லடாக் வரைக்கும் நடந்து போவாங்களா, இந்த போகிறாங்க, இதுதான் ஏன் விஜய் ஃபேனு, இவன் தான் ஏன் விஜய் ஃபேனு, இப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அடுத்தவங்க வசைப்பாடலுக்கு நம்ம ஆளாகிறோமே, அது ஏன் அப்படின்னு கேட்குறேன்.
உங்களுக்கு சொல்லப்போனால் பெரிய குப்பத்தில் நான் தங்கியிருந்தேன். ஒரு பெரியவர் வந்து என்னட்ட சொன்னார், விஜய்காண்டி இவ்வளோ தூரம் நீங்கள் போயிட்டு வந்துட்டீங்களா, அப்பா பெரிய மனிதன்ப்பா அவர், வேறு எந்த கட்சியுமே இந்த மாதிரி எதுவுமே பண்ணாது, எல்லாம் வேறு விதமாக யோசிக்கிறதோ தவிர எந்த ஒரு தொண்டர்களுமே இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொன்னார். அது எனக்கு ரொம்ப பெருமையாக தான் இருந்துச்சு.
இப்போ உங்களுக்கு நல்ல பெருமையாக இருக்குன்னா உண்மையிலே இது பெரிய யாரும் சாதிக்க முடியாதது தான். இதனால தான் அஜித் வந்து இது நடிகர் அஜித் வந்து ரசிகர்கள் அவங்கவுங்க வேலையை பாருங்கள், நான் என் வேலையை பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்களா? இது விஜயே எனக்கு தெரிஞ்சு இதை ஓகேம்பாரா அப்படிங்கிறது தான் நான் கேட்குறேன்.
அவர் கண்டிப்பாக இதை ஓகே சொல்ல மாட்டார்.
ம்.
நானுமே அவரை இந்த தடவை நான் பார்க்க விரும்பலை. ஏன் பார்க்க விரும்பலைன்னா, அரசியல் களப்பணி நிறையா இருக்குது, இன்னமும் 10 மாதங்கள் மிக கம்மியாக இருக்குது. அதனால் அண்ணன் அவரோட களப்பணியை முடிக்கட்டும், நான் என்னோடய பயணத்தை முடிச்சுட்டு மறுபடிக்கும் நான் யூனிட் போகிறதா இருக்கேன்.
ம்.
மறுபடிக்கும் அண்ணன் இதை பெருமையாக ஒரு சாதனையாக எடுக்கிறாரோ இல்லையோ, என்னோட மனம் கிட்டத்தட்ட ஒரு மிகுந்த ஒரு சந்தோஷமாக இருக்குது, எனக்கு சந்தோஷமாக இருக்குது, அவ்வளோதான்.
ம்.
மக்களுக்கு வந்து ஒரு 2000 3000 ஓட்டுகள் நான் சேகரிச்சிட்டேன் எங்கள் அண்ணனுக்காண்டி, விஜய் அண்ணனுக்காண்டி சேகரித்தேன்னு சொல்லிட்டு எனக்கு சந்தோஷமாக இருக்குது.
யார் என்ன சொன்னாலும் உங்களுக்கு நம்ம பண்ணதில் ஒரு பெரிய திருப்தி இருக்கா?
நான் கண்டிப்பாக சார், யார் எது வேணாலும் சொல்லட்டும், என்னோட ஸ்டேட் பேங்கில் எனக்கு அடிக்கடி மெசேஜ் வரும், லோன் கட்டலை கட்டலைன்னு. அந்த ஒரு ப்ரெஷர் வேறு இருக்குது, வீட்டில் ப்ரெஷர் இருக்குது, எல்லா விதமான ப்ரெஷரும் கஷ்டங்கள் இருக்குது, எல்லாத்துக்கும் கஷ்டம் இருக்குது. ஆனால் இந்த கொடியை வந்து நான் லடாக்கில் நட்ட பிறகு நான் மறுபடியும் கன்னியாகுமரி போகணும்னு எனக்கு மனசுக்குள்ளே ஒரு ஆழ்ந்த ஒரு இது இருந்துச்சுல, அதை முடிக்காமல் உயிரே போனாலும் திரும்ப மாட்டேன். எத்தனையோ கஷ்டங்கள் வந்துருச்சு, ஆந்திராவிலிருந்து இந்த கஷ்டம் ஸ்டார்டிங் ஆயிருச்சு. இருந்தாலும் எங்கேயும் தலை குனிஞ்சு நடக்கலை, நிமிர்ந்து தான் நடந்தேன். இதில் இன்னொன்று, எனக்கு லால் கிலா அங்கே நான் போனேன். நம்ம விஜய் அண்ணன் வந்து தமிழ்நாட்டோட சிஎம் இல்லை, நீங்கள் நினைக்கிறாப்புல அவர் சிஎம் மட்டுமே இல்லை. நான் அவர் டெல்லிக்கு போவார், கண்டிப்பாக வேறு லெவல் ஆவார். இது அவருக்கு ஒரு சின்ன ஒரு இதுதான். சிஎம்ஏ லாஸ்ட் வரைக்கும் சிஎம்மாக இருக்க மாட்டார். சிஎம்மாக இருந்து பிரைம் மினிஸ்டரை கண்டிப்பாக ஆவார், இது நிச்சயம். அவர் லால் கில்லாவுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே நான் இந்த கொடியை லால் கில்லாவில் பறக்க விட்டு வந்தேன். எல்லா எம்பி எம்எல்ஏயும் நிறைய பேர் கேட்டாங்க என்ன கொடி அப்படின்னு. இப்போதைக்கு இரண்டாம் மாநாடு நடந்துச்சு, அதனால் எல்லாத்துக்கும் டிவிக்கேன்னு தெரியும். ஃபஸ்ட்டு நான் போன சமயத்தில் அவ்வளோ இது இல்லை, நான் தான் தெரியப்படுத்தினேன். ஆக்டர் விஜய் புது கட்சி ஆரம்பித்தார், அதோட கொடி அப்படின்னு சொல்லி
தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தினது என்னமோ விஜயா இருக்கலாம், இந்தியாவுக்கு அறிமுகப்படுத்தினது நீங்கள் தான்.
இந்தியாவுக்கு அறிமுகப்படுத்தினது நான் தான். லால் கில்லாவில் இருந்து டெல்லி வரைக்கும் சுற்றினேன். பல எதிர்ப்புகள் இருந்துச்சு, ஒரு இராணுவ வீரனாக சுத்த முடியாதுன்னு சொல்லிட்டு. முடியும், என்னால் முடியும். ராகுல் காந்தி வந்து கொடியை வச்சு தான் அவர் பிரச்சாரமே பண்ணுறாரு, அவர் பண்ணுறாரு. குஜராத்தில் மோடி பிரதமர் நரேந்திர மோடிக்கு சிலை வச்சு சாமி கும்பிட்றாங்க. ஏன் நம்ம தலைவருக்கு ஏன் பண்ணக்கூடாதுன்னு என்ன இருக்குது? ஒரு வாக்கு தானே பண்ணுறேன், வேறு எந்த ஒரு பிரச்சனையுமே நான் பண்ணலை. அதனால வந்து இதை வந்து நான் முழு சந்தோஷமாகவே ஏற்றுக்கிறேன்.
இரவு நேரத்தில் நடைப்பயணம் இருக்குமா இல்லை?
இரவு பயணத்தில் நடைப்பயணம் கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா 6 மணி வரைக்கும் க்ளோஸ் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் நான் எங்கே தங்குறது, எந்த மணல் மேட்டில் தங்குறது, எங்கே இது பண்ணுறது, என்னையை சுற்றி ஒரு 5-6 கொசுவத்தி காயில்களை வச்சுட்டு அப்படியே நான் தூங்கிடுவேன்.
ரூம்லாம் போடுறதே கிடையாது. இல்லை ரூம் இருக்கு
ரூமெல்லாம் போட எவ்வளோ செலவாகும் இதாகும், நான் இருக்க அந்த இதில் மெயின்டெனன்ஸ் பண்ண முடியாது. அதனால் நான் எல்லாமே சகஜமாக ஏற்றுக்கிட்டேன்.
இதுக்கு காசு எங்கேருந்துண்ணா கிடைக்கும்? இப்போ நீங்கள் வேலையும் விட்டுருக்கீங்க.
வேலையும் விட்டாச்சு, காசு எங்கே இருக்கு, என்னட்ட கொஞ்சம் அமௌண்ட்டு இருந்துச்சு, அதை வச்சு நான் இவ்வளோ தூரம் போனேன். மக்கள் எனக்கு தமிழ் மக்கள் 3 நேரம் சாப்பாடு போட்டாங்க. சும்மா சொல்லக்கூடாது. ஆக்டர் விஜய்ன்னு சொன்னேன்னா அவர் ஃபோட்டோவை பார்த்து எல்லா பேருமே தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த சைடில் நான் ஃபோட்டோ வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதை பார்த்தோன்னா இவரோட படத்தை நான் எத்தனையோ தடவை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டாங்க. அவர் முகத்துக்காண்டி எனக்கு சாப்பாடு போட்டாங்க, 3 நேரம் சாப்பாடு போட்டாங்க. எனக்கு சாப்பாடுன்றது கஷ்டமான இடம் வந்து ஆந்திராவில் கொஞ்சம் இருந்துச்சு, யாருமே ஒன்றும் இது பண்ணலை. அப்புறம் எல்லா மாநிலங்கள்லையும் எனக்கு சப்போர்ட் இருந்துச்சு. சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லை, தண்ணிக்கு பிரச்சனை இல்லை. விஜயவாடா விசாகப்பட்டினத்தில் கொஞ்சம் ப்ரெஷர் எனக்கு இதாக இருந்துச்சு. அது
எவ்வளோ ட்ரெஸ்ஸஸ் வச்சுருப்பீங்க? எங்கே குளிக்கிறது, எங்கே இது பண்ணுறது?
எனக்கு 6 ஃபேண்ட்டு நான் கொண்டு போயிருந்தேன். ஃபஸ்ட்டு குளிர் சமயத்தில் ஃபேண்ட்டு தான் போட்டிருந்தேன். அந்த நேரம் வந்து எல்லாமே கீழே எல்லாம் அப்படியே விரிஞ்சு விரிஞ்சு இதாயிரும், வெயிட்டாக இருக்குன்னு தூக்கி தூக்கி அந்தந்த இடங்கள்ல இது பண்ணிடுறது. நிறையா மக்கள் பிஸ்கட்டு, வாட்டர் பாட்டில் அதுக்கு இதுன்னு கொண்டு வந்து கொடுப்பாங்க. வெயிட்டை காலி பண்ணுறதுக்காண்டி, வெயிட்டை கம்மி பண்ணுறதுக்காண்டி.
அதையும் நம்ம சமக்க கூட முடியாது. ம்.
இது கிட்டத்தட்ட 15 கிலோ என்னோடய ஸ்லீப்பிங் பேக், மற்றபடி என்னோடய அந்த உள்ளாடைகள் இதே வந்து 15 கிலோ இருக்கும் இப்போதைக்கு.
ம்.
கொடுக்குற உணவுப் பொருள்களை ரோட்டில் யாராரும் உழைக்க ரொம்ப கஷ்டப்படுறவங்க கை கால் ஊனமுற்றவங்களுக்கு நான் கொடுத்துருவேன், பிஸ்கட்டு சாப்பிடுங்க.
திடீர்னு இப்போ நீங்கள் நடந்து போயிட்டுருக்கீங்க, எப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குன்ட்டு ஒரு 2 கிலோமீட்டருக்காவது பைக்கில் போயிடலாம் அப்படிங்கிற ஏதாவது ஒரு எண்ணம் வந்திருக்கா?
அந்த எண்ணம் வந்து எப்போதும் வராது, வராது.
எப்படி வரும்? ஆஃபீஸ்க்கே நடந்து வந்தவங்க
என்னோட அந்த எண்ணம் எப்போதும் வராது. ஏன் வராதுன்னா, இது ஒரு நான் வேர்ல்டு ரெக்கார்டோ ஒரு கின்னஸ் ரெக்கார்டோ பண்ணலை. நான் ஏற்கனவே ஒரு கின்னஸ் ரெக்கார்டு, வேர்ல்டு ரெக்கார்டு எல்லாமே பண்ணியிருக்கேன். அதுக்கு டைம் முக்கியம், அதுக்கப்புறம் அதோட முக்கியம். ஆனால் இது நான் வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணலையே, முழுதும் என்னோட மனசில் நினச்சி நான் பண்ணுறேன்.
முழுதும் தளபதிக்காக.
ராமர் எப்படி, ஹனுமான் எப்படி ராமரை வந்து மனசுக்குள்ளே வச்சுருந்தாரோ அதே மாட்ட நான் அண்ணனை என்னோட மனசால் அவரை உண்மையிலே விரும்பி இந்த செயலை பண்ணுறதுனால எனக்கு ஒருபோதும் சைக்கிள்லையோ ட்ரெயின்லேயோ பஸ்ஸுலேயோ ஸ்கூட்டர்லேயோ போகிறதுக்கு லடாக்கில் ஏறுறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த பேக்கோட ஒரே ஒரு தப்பு மட்டும் நான் பண்ணேன்.
ம். ம்.
என்னென்னா, நான் கொண்டு போன வாட்டர் பாட்டில் எல்லாமே கீழேயே விட்டுட்டு போயிட்டேன்.
ம்.
கூலிங் தானே, தண்ணி தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு மேலே போகையில் எனக்கு பயங்கர தண்ணி தாகம்.
ம்.
அங்கேருந்து வந்த மகாராஷ்டிராலேருந்து வந்த ஒரு டூரிஸ்ட் பைக் ரேஸ்காரங்கிட்ட நான் தண்ணி கேட்டேன்.
ம்.
ஆக்சிஜன் அவங்ககிட்ட இருந்து வாங்கினேன்.
ம்.
மூச்சு திணறல் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. ஆக்சிஜன் அவங்ககிட்ட இருந்து வாங்கினேன், பயன்படுத்தினேன்.
இப்போ பல ஊர்களுக்கு போகும்போது சஸ்பெக்டாக ஏதாவது போலீஸ்காரங்களாக இருக்கட்டும், காவல்துறையாக இருக்கட்டும், திருட முயற்சிருப்பாங்க.
நிறைய தின்சுக்கியாவில் வந்து அசாம் தின்சுக்கியாவில் என்னோடய மொபைலு இதாயிருச்சு.
ம்.
என்னோட ஒரு tvk flag ஆன்லைனில் ஆர்டர் பண்ணது இதாயிருச்சு.
ம்.
சில ட்ரெஸ்ஸுகள் இதாயிருச்சு. ஒரு செப்பல் வச்சுருந்தேன் நல்லது, அது இதாயிருச்சு.
சஸ்பெக்ட்லாம் எதுவுமே இல்லை. அந்த மாதிரி போலீஸ்காரங்க ஏதாவது?
போலீஸ்காரங்க, நான் இராணுவத்தில் இருந்ததுனால எனக்கு ஹிந்தி தெரியும், அதனால் கொஞ்சம் மரியாதை கொடுத்தாங்க.
ம்.
இல்லைன்னா பயங்கர டார்ச்சர் தான் கொடுத்தாங்க.
ம்.
இது எங்கள் கொடி தான் பறக்கணும் அப்படின்னு இது பண்ணாங்க.
ம்.
இது புது கொடி, இந்த ஃப்ளாக் வந்து இப்போ தான் வந்து பரிச்சயம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லவும், சரி ஓரளவு இவ்வளோ தூரம் பயணம் போறியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே எனக்கு உணவு எல்லாமே தங்குமிடம் கொடுத்துருக்காங்க.
பரிச்சயமாயிருக்காங்க.
கடுமையாக எதிர்த்தாங்கல்ல ஃபஸ்ட்டு, அவங்களே எனக்கு எல்லாமே இது பண்ணியிருக்காங்க.
இது நீங்கள் இவ்வளோ பெரிய ரெக்கார்ட் பண்ணதெல்லாம் பெரிய விஷயம். உங்களுக்காக பண்ணியிருக்கலாம், தளபதிக்காக பண்ணியிருக்கலாம். ஆனாலும் ஒரு விருப்பம் இருக்கும்ல, இது யார்கிட்டயாவது கொண்டு போய் சேரணும் அப்படின்னா யார்கிட்ட போய் சேரணுன்ட்டு.
இப்போ நார்மலாக சென்னையில் நான் தலைமைச் செயலகத்திலிருந்து உள்ள என்ட்ரி ஆகையில் தலைமைச் செயலகத்தில் எல்லா பேரும் என்னை பார்த்தாங்க, யாரும் வரல.
ம்.
ஆனால் தலைமைச் செயலகத்தை சைடில் வேலை துப்புரவு பணியாளர்கள் நிறையா எனக்கு செல்ஃபி ஆத்து கித்துன்னு எதனால அதனுக்குள்ளேயே எடுத்தாங்கன்னு எனக்குமே ஒன்றும் புரியலை.
ம்.
நான் வண்டி வாகனங்களுக்கு இடையூறு எதுவும் ஆயிடக்கூடாது, ஏன்னா தலைமைச் செயலகம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் வேகமாகவே நடந்தேன்.
ம். ம்.
துப்புரவு பணியாளர்கள் அங்கே ஃபோட்டோ எடுத்தாங்க. ஃபோட்டோ எடுக்கிறவங்ககிட்ட யார்கிட்டையும் இது வரைக்கும் என்னோடய ஃபோட்டோ 2-3 லட்சம் செல்ஃபி வந்திருக்கும் இந்த சுற்றுப்பயணத்தில்.
ம்.
இருந்தாலும் வந்து அது ஒரு பெருமை தான். சரி எடுக்கிறாங்க எடுக்கட்டும் அப்படின்ட்டு ஒரு ஒரு செகண்ட் அந்த மாதிரி அவங்ககிட்ட நின்று எடுக்கிறது வழக்கம் நான்.
இப்போ மெரினா வரைக்கும் வந்திருக்கீங்கல்ல, மெரினாக்கு அப்புறம் இப்போ ஆஃபீஸ் இன்டர்வியூக்கு கூட ஒரு பைக்கில், நண்பரோட பைக்கில் வந்திருக்கலாம்.
ஆ ஆ
ஏன் அது கூட நடந்து வரணுங்கிற அந்த ஆசை?
அது என்னோட தலைவனுக்காண்டி ஒருபோதும் அது நடக்காது.
ம்.
நீங்கள் எனக்கு கோடிக்கணக்கான பணம் கொடுத்தாலும் சரி, பைக்கில் வந்துரு, யாரும் பார்க்கல, அப்படி எது வேணாலும் சொல்லுங்க. ஆனால் இதுக்கு மட்டும் நான் என்னோட மனசு சம்மதிக்காது. நான் நடக்கணும்னு நினச்சாச்சு, அதை லாஸ்ட் வரைக்கும் நடந்தே தீர்ப்பேன்.
இறுதியாக தளபதி அவர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க இந்த நடைப்பயணம் மூலமாக?
நடைப்பயணம் மூலம் அவர் இன்னமும் உறுதியாக இருக்கணும். அடுத்தவர்கள் எத்தனையோ பேர் எத்தனை கட்சிகள் பல விதமாக சொல்லட்டும், என் மனசை திடமாக வச்சு 26 தேர்தலுக்கு தகுந்த வேலைகளை நல்லா பார்க்கணும். மற்றபடி நம்ம கொடியோட பெருமை, அவர் லால் கில்லா, அவர் டெல்லி போகும் ஒரு 10 வருஷமோ 20 வருஷத்துலேயே அவர் கண்டிப்பாக சிஎம்மாக இருந்தே போக வாய்ப்பு இருக்குது. அந்த இடமும் அவர் கொடியை பறக்க விட்டு வந்துட்டேன். இந்தியா கேட்டு எல்லாமே
இப்போ தளபதி அவர்களை நேரில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நேரில் நான் இப்போதைக்கு பார்க்க விரும்பவே இல்லை. பல மக்கள் வந்து என்கிட்ட கேட்டாங்க, நேரில் நான் சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். ஆஹா, களப்பணிகள் இருக்கும் நேரத்தில் நான் அவரோட டயத்தை வேஸ்ட் பண்ண ஒருபோதும் விரும்பலை. 2026 சேரில் அண்ணன் உட்காரட்டும், அதுக்கப்புறம் எனக்கு ஒரு சின்ன கீழடி அகழ்வாராய்ச்சிக்கு நிதி உதவி அப்படின்னு இல்லை, அதை பற்றி அகழ்வாராய்ச்சி பண்ணணும். ஏன்னா தமிழர்கள் புறமையாக ரொம்ப பழைய காலத்து மனிதர்கள், நம்மளோட உடம்புல உள்ள ஜீன் அமைப்புகளே பழமையானது. இவ்வளவு மண் பொருள்கள் குவிந்திருக்கு. இருந்தாலும் வந்து நம்ம மத்திய அரசு அதை பற்றி எதையுமே கண்டுக்கிறல. தளபதி சிஎம் ஆன பிறகு தான் அதோட ஸ்டெப்பை நான் எடுப்பேன். கீழடி அகழ்வாராய்ச்சிக்காண்டி நான் நிறையா சன் நியூஸ்கிட்ட வந்து சன் நியூஸ் தொலைக்காட்சியில் வந்து சொல்லியிருக்கேன், எத்தனையோ விதமாக பேட்டி கொடுத்துருக்கேன். இன்னமும் ஒரு இதுவும் நடக்கலை. நம்ம முதலமைச்சரை இப்போ ஸ்டாலின் ஐயாவை போய் சந்திக்க போயிருக்கேன். கீழடி விவகாரத்தினால உள்ள வரைக்கும் போக முடியலை. ஐஏஎஸ் ஆஃபீஸர் வரைக்கும் சந்தித்தேன், வெற்றி பலன் இல்லை. இது வந்து தலைவர் வந்த பிறகு கண்டிப்பாக பண்ணுவாருன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இதுதான் என்னோட ஒரு
எப்படி இப்போ நடக்க நடக்க கிட்டத்தட்ட 10,000 கிலோமீட்டருக்கு மேலே இந்த ஷூங்கிறது ரொம்ப கஷ்டம். ஷூ இல்லாமல் நடப்பீங்களா, இல்லை ஷூ போட்டு நடப்பீங்களா, செருப்பா, அது எப்படி இது பண்ணுவீங்க?
இதுவரைக்கும் இந்த நடைப்பயணத்தில் டோட்டலாக 5 ஷூ மாற்றிருக்கேன். இது 6வது ஷூ. இந்த ஷூவோட நிலைமையும் உங்கள்கிட்ட காமிக்க சங்கடமாக இருக்குது.
ம்.
இருந்தாலும் நீங்கள் பார்க்கலாம், பார்க்க விரும்பினா நான் காமிக்க தயார்.
ம். ம். எத்தனை ஷூ மாற்றிருக்கீங்க?
இதோட 6வது ஷூ இது.
6வது ஷூ. ஒரு ஷூ எத்தனை கிலோமீட்டர்?
6வது ஷூ.
2000 கிலோமீட்டர் வரும்.
2000 கிலோமீட்டர் ரோடை பொறுத்து.
ம்.
சில இடங்களில் வந்து சிமெண்ட் ரோடு, அது ரொம்ப ஷூவை வெட்டிரும்.
ம்.
தார் ரோடு ஓரளவு வெட்டாது. மணல் ரோடு அது ரொம்ப சிக்கலை ஏற்படுத்தும். இந்த ஷூவை வந்து இதே போயிருச்சு. இன்னும் 2 நாளில் நான் சேஞ்சு பண்ணி ஆகணும். பண்ணுனா தான் நான் வந்து ராமேஸ்வரம் தனுஷ்கோடி போக முடியும்.
தி லெஜண்ட் நியூ சரவணா ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை. அக்டோபர் 5 முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்போது மிக பிரம்மாண்டமாக கீழ்க்கத்தலையில்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.